Murugan குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னாருடைய திருவுருவ படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்ற அன்பிற்குரிய திருவாளர் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கும் பாசத்திற்குரிய திருவாளர் தட்சணாமூர்த்தி என்கின்ற பாஸ்கர் அவர்களுக்கும் அவருடைய கூட வந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் Sri vinayaga Murugan குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அன்னாருடைய பட திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற பி ராஜசேகருடைய நெருங்கிய நண்பர் அன்பிற்கினிய திருவாளர் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பெரியவர் அவர்களுக்கும் அவருடைய வந்திருக்கின்ற அத்துணை அன்பர்களுக்கும் இங்கே Sri vinayaga Murugan குடும்பத்தினுடைய சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னாரோட பி ராஜசேகர் நெருங்கிய பழகியவரும் மூத்த புதியவருமான சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய அன்னார் பெரியவர் ஐயாவுடைய திருவுருவ பட திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆண்டுகள் பல கடந்தாலும் கடமை உணர்வோடு தன் தந்தைக்கு ஆற்றுகின்ற கடமைகளை பார்க்கும் பொழுது வியக்கின்ற வகையில் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி இந்த கடையை உருவாக்கி மிக சிறப்பான விதத்தில் உருவாக்கி சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கடையினுடைய.